வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, எங்கே போனாலும் ஒரே பிரச்சனை, பண கஷ்டம், நண்பர்களோட பிரச்சனை, உறவினர்களோட பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை, அப்பா அம்மா கூட பிரச்சனை. வேலைக்கு போனால் அங்கே யாராவது ஒருத்தர் தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பான். சரி, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா அங்கேயும் எதனா பண கஷ்டத்தை உண்டு ஏற்படுத்தி பிரச்சனை ஏற்படும். சரி, நம்ம பொழுது போக்குறதுக்கு ஒரு டிவி பார்க்கலான்னு போனால் அங்கே வந்து நாலு அரசியல்வாதிங்க நின்றுட்டு அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, நாட்டில் இது சரியில்லைன்ற ஒரே பிரச்சனையை, ஊரில் பிரச்சனையை நம்ம தலையில் எடுத்து போடுவாங்க. சரி, சோஷியல் மீடியா போகலான்னு போனால் அவங்க இது அந்த இது அந்த இது இந்த பிரச்சனை, அவங்களுக்கு இந்த பிரச்சனை, அது பிரச்சனை, ஊர் கதையில் இருக்கிற பிரச்சனைகளை தான் நம்ம காட்டுட்ருக்காங்க. இப்படியே எங்கே போனாலும் நம்மளை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு தப்பான ஒரு பிம்பத்தை வந்து இன்றைக்கி இந்த சமுதாயம் வந்து நம்மளை மூளையில் வந்து திணிக்குது. இதுலேருந்து விடுபடணும், நம்ம மனசு அமைதியாக இருக்கணும், நம்மளுடைய நம்பிக்கை வலிமை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா நம் பரம்பொருள் சிவபெருமான காலடியை விழுந்துடணுங்க. எப்பவுமே நீங்கள் வந்து அந்த சிவபெருமானை நினச்சி நல்ல விஷயங்களை செயல்படுத்தணும், நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த சிவபெருமானின் காலடியில் போய் விழுந்துருங்க. அமைதியாக அவரை பற்றியே நினைங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே நினைங்க. காலையில், மதியானம் ஒரு 10 நிமிஷம் நினைங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதா, ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி அந்த சிவனை வந்து நம்முடைய உள்ளத்தின் நடுவில், நம்ம மனசோட நடுவில் கொண்டு வந்துட்டு அந்த பிம்பத்தை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் கண்டிப்பாக போய்விடும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ப்ராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பரம்பொருளை நினைத்து வாழ்ந்தால் வெற்றி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.